வானக தந்தை உன் தேவா
யார் பெற்ற மகனோ நீ, யார் பெற்ற மகனோ, இந்த ஊர் கும்பிடும்,
நெஞ்சம் பாரங்கள்.
ஊர் கும்பிடும் குலசாமி இவன்.
வருக. உம்முடைய பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக.
அச்சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரி மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்தில் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
ஊர் செய்த தவமோ, இந்த ஊர் செய்த தவமோ,
நேரத்தில் வைத்தியரானீரே.
மண்ணை காப்பாற்றிடும் இவனாதி சிவன்.
மரித்த எம் சகோதரர் கருணா மீது உமது இரக்கத்தை காட்டியருளும்.
இந்த ஒரு ப்ரேயர் மீட்டிங்கு எங்க அப்பா யார்கிட்ட எப்படி பழகியிருந்தாரு ன்ட்டு அவங்க வந்ததை வச்சோம், அவங்க பேசுனதை வச்சும் நான் தெரிஞ்சுக்கினேன்.
உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காது என்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா.
அடிவேர் தந்த வேர்வைக்கே ஈடில்லையே.
எஸ் ஜான்சனுடன் மிக முக்கியமான சில காரியங்கள் எல்லாம் விஷயங்களை அவரிடம் தான் பேசுவார்.
ಇಡೀ K G F ತಾಲೂಕಲ್ಲಿ ನಮ್ಮ ಒಬ್ಬ ಲೀಡರ್ ಅಂತ ಗುರುತಿಸಿದಂತ ವ್ಯಕ್ತಿ ನಮ್ಮ ಕರುಣಾ ಸರ್ ಅವರು.
இந்த ஊர் பூக்கும் நேரத்தில் நீ இல்லையே.
சிறகுகள் நிலையில் நாளும் என்னை அரவணைத்திடு இறைவா.
தங்கவயலின் இன்றைய செய்தி.
இரங்கல் கடிதத்திற்காக அண்ணனாரி கருணா ஐயா அவர்கள் ஆத்மா சாந்தி அடைவதற்கு அனைவரும் வந்திருக்கின்றோம். இங்கே அனைவருக்குமே நன்றி. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காது என்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா.
ஒரு முறைதான் ஒரு முறைதான் உன்னை பார்த்தால் அது வரமே.
எங்களை விட்டு பிரிந்தாயடா கர்ணா, தாய்க்கு மகன் இல்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை, ஊர் போய் ஏற்றாயேடா கர்ணா, உலகத்தை விட்டாயேடா. கர்ணா என்றாலே ஒரு கலகம் இல்லை, நல்லவர், வல்லவர், நாணயம் உள்ளவர், நாணயம் விட்டவர், அன்பு கொண்டவர், ஆற்றல் படைத்தவர் தான் எங்கள் நண்பர் கர்ணா ஐயா அவர்களை வாழ்த்தி அவர் ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அவர்கள் குடும்பத்தின் சார்பாகவும் ஆழ்ந்த இரங்கலோடு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அருமை சகோதரர் கருணார் அவர்கள் வருடத்தில் முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்கள் என்றால் எங்களிடம் வருடத்தில் முக்கியமாக ஒரு மூன்று நாட்களாக எங்களுடன் பழகியவர். அவர் சில விஷயங்களை எங்களோடு பகிர்ந்து கொள்வார். இந்த தங்கவயல் எப்படி இருக்க வேண்டும், இந்த ஊர் எப்படி இருக்க வேண்டும், இந்த நகர மன்றம் எப்படி இருக்க வேண்டும், தங்கவயல் மக்கள் எப்படி சுபிட்சமாக வாழ வேண்டும் என்று பல விதமான கருத்துக்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்வார். அது மட்டுமல்லாமல் அருமை சகோதரர் எங்களிடம் சில காரியத்தை தான் பேசுவார். மற்ற சில முக்கியமான நிகழ்வுகளை எனது சகோதரர் திரு எஸ் ஜான்சனுடன் மிக முக்கியமான சில காரியங்கள் எல்லாம் விஷயங்களை அவரிடம் தான் பேசுவார். இதுல நாங்கள் எல்லாம் ஒரு தொண்ணூறு சதவீதம் துயரத்தில் இருந்தாலும் எனது சகோதரர் ஜான்சன் அவர்கள் நூறு சதவீதம் அவரை தினமும் நினைத்துக் கொண்டு எங்களிடம் ஒரு நாள் இந்த நாற்பது நாள்ல ஒரு நாள் தான் பிரதர் கருணா பிரதர் டெய்லி நினைக்கிறேன் பிரதர், நினைக்கும் போதெல்லாம் எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுது.
நினைத்தால் உன்னை நினைத்தால் கண்ணில் கண்ணீர் மழை வருமே.
நாங்க சொல்லுவோம், ஆமா பிரதர், ஏன்னா அவர் உங்க தான் ரொம்ப ஜாஸ்தி பழகுவார், நாங்கெல்லாம் சும்மா பேசிட்டு போயிடுவோம், அவர் உங்க தான் எல்லாத்தையும் பகிர்ந்துக்குவாரு. அது இல்லாம சகோதரர் கருணா அவர்கள் சிறந்த பாடகர். நாங்க அவர் வந்து பாடினா ரொம்ப இஷ்டம். அவரு ஏழு வாரம் குடும்பத்திற்கு எங்களுடைய குழுக்கள் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொண்டு அவருடைய புகழ் என்றென்றும் ஓங்கி வாழ வேண்டும் என்று என்னுடைய சார்பாகவும் எங்களுடைய குழுக்கள் சார்பாகவும் சகோதரர் ஜான்சன் அவர்கள் சார்பாகவும் அவர் குடும்பத்திற்கு எங்கள் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
ನನಗೆ ಭಕ್ತವತ್ಸಲರು ಸಾರಾದ ನಂತರ ನೀವೇ ನನಗೆ ನನ್ನ ಸಹೋದರ ಬಂದಿದ್ದೀರಾ ಅಂತ K G F ತಾಲೂಕಾಗಿ ಇಡೀ K G F ತಾಲೂಕಲ್ಲಿ ನನ್ನೊಬ್ಬ ಲೀಡರ್ ಅಂತ ಗುರುತಿಸಿದಂಥ ವ್ಯಕ್ತಿ ನಮ್ಮ ಕರುಣಾ ಸರ್ ಅವರು.
ಅವರ ಒಂದು ಆತ್ಮಕ್ಕೆ ಶಾಂತಿ ಸಿಗಲಿ ಅಂತ ನಾನು ಬಯಸ್ತಾ ಇದ್ದೀನಿ. ಭಗವಂತ ಅವರ ಕುಟುಂಬಕ್ಕೆ, ಅವರ ಮಕ್ಕಳಾದಂಥವರು, ಅವರ ಇಡೀ ಕುಟುಂಬಕ್ಕೆ ಆ ಶಕ್ತಿಯನ್ನು ಕೊಡಲಿ, ಆ ದುಃಖವನ್ನು ಭರಿಸುವಂತ ಶಕ್ತಿ ಕೊಡಲಿ. ಕರ್ಣ ಅವರು ಬಿಟ್ಟೋಗಿರ್ತಕ್ಕಂಥ ಕೆಲಸಗಳನ್ನ ಅವರ ಮಕ್ಕಳು ಮತ್ತೆ ಅವರ ಅಣ್ಣಂದರು ತಮ್ಮಂದರು ನೆರವೇರಿಸಬೇಕಾಗಿರುವಂತ ಜವಾಬ್ದಾರಿ ಅವರ ಮೇಲಾಗಿದೆ. ಇವತ್ತು ಬಹಳ ದುಃಖದಿಂದ ನಾವು ಇಲ್ಲಿದ್ದೀವಿ. ಒಂದ್ಸಲ ತಾವು ಆ ಫೋಟೋವನ್ನು ನೋಡಿ, ಯಾರೂ ಸಹ ಕರ್ಣ ಸರ್ ನಮ್ ಜೊತೆ ಇಲ್ಲ ಅಂತ ಹೇಳಲ್ಲ. ಆ ಫೋಟೋ ಕರ್ಣ ಸರ್ ನಮ್ ಜೊತೆಯಲ್ಲೇ ಇದ್ದಾರೆ ಅನ್ನೋ ಒಂದು ಮನಸ್ಸಿಗೆ ಆ ಫೋಟೋ ನೋಡಿದ ತಕ್ಷಣ ಅನ್ಸುತ್ತೆ. ಇಲ್ಲಿ ಬಂದ ತಕ್ಷಣ ನಿಜ ಹೇಳ್ತೀನಿ, ನಂಬ್ತಿರೋ ಬಿಡ್ತಿರೋ, ಕರ್ಣ ಸರ್ ನನ್ನ ಜೊತೆ ಇಲ್ಲ ಅನ್ನೋ ಫೀಲ್ ಯಾವತ್ತೂ ಆಗಿಲ್ಲ, ಇವತ್ತು ಆಗಲ್ಲ. ಯಾಕೆ ಅಂತಂದ್ರೆ ಅವ್ರು ಸದಾ ನಮ್ ಜೊತೆಯಲ್ಲೇ ಇದ್ದಾರೆ, ಅವ್ರ ಆತ್ಮ ನಮ್ ಜೊತೆ ಇದೆ ಅಂತ ತಿಳ್ಕೊಂಡಿದ್ದೀನಿ.
நினைத்தால் உன்னை நினைத்தால் கண்ணில் கண்ணீர் மழை வருமே.
ಇಲ್ಲಿ ನಮ್ಮ ಕರ್ಣ ಸರ್ ಇಲ್ಲ வந்து ரொம்ப ஒரு பெரிய லாஸ். யாருக்கு லாஸ் ஆயிட்டோ தெரியல, அந்த குடும்பத்துக்கு எனக்கு மட்டும் ரொம்ப லாஸ். இந்த மோகன் கிருஷ்ணா ஒருத்த ஏழை பட்டவன், அவன் ஜொத்தையில வந்து மோகன் கிருஷ்ணனை லீட் பண்ண வச்சது இந்த கேஜிஎஃப் தங்கவயல்ல என்னோட அண்ணன் கருணா சார் தான். அவங்க எப்பவுமே அவன் சொல்லுவாரு, மோகன் கிருஷ்ணன் சார் போட்டோ எடுக்கணும், போட்டோ எடுக்கணும், கேமரால போட்டோ வரணும். எனக்கு தெரிஞ்ச மட்டும் நான் பார்த்துருக்க மட்டும் கிட்டத்தட்ட ஆயிரம் போட்டோஸ் எடுத்திருப்பாங்க. நான் ஒரு நாள் கேள்விப்பட்டேன், சார் நீங்க இவ்வளவு போட்டோஸ் எடுக்கிறீங்க, எதுக்கு சார் உங்களுக்கு இவ்வளவு போட்டோ என்ன பண்றீங்க? சார் நம்ம எப்ப போறோம்னு எனக்கு தெரியல சார், இருக்கிறவருக்கும் அந்த போட்டோ வச்சுக்கின்னு உங்க ஜொத்தையில இருந்த எனக்கு அதே பெரிய விஷயம் சார், அதுதான் நான் போட்டோ எடுப்பேன். பாருங்க, அண்ணா வந்துட்டு சொல்ற ஒரு வாக்கியம் எப்படி இருக்குன்னா, யார் என்னைக்கு போறாரு எனக்கு தெரியல, அவருக்கு ஃபர்ஸ்டே தெரிஞ்சுட்டு நினைக்கிறேன். நம்ம எல்லாம் விட்டு போறாரு, நல்ல மனுஷன் விட்டு போறாரு. அந்த கடவுள் நல்லவங்களுக்கு ஜாஸ்தி நாள் இந்த உலகத்துல ஒரு உறுதியிலன்றதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் நம்ம கருணா சார் தான்.
மண்ணை காப்பாற்றிடும் இவனாதி சிவன்.
நான் உண்மை சொல்லணும்னா நம்ம கருணா சார் எங்கேயும் இல்லை, நம்ம இதுலதான் இருப்பாங்கன்னு நான் நினைச்சிருக்கிறேன். நான் எப்பவுமே சொல்றேன், ஒண்ணு மோகன் கிருஷ்ணா இந்த குடும்பத்துக்கு எப்பவுமே நான் சொல்றேன், எனக்கு எந்த ஒரு சப்போர்ட்டும் தேவையில்லை, நீங்க நல்லா இருந்தா அந்த சப்போர்ட்டே எனக்கு பெரிய தேவை. உங்களுக்காக நீங்க எப்ப கூப்பிட்டாலும் நான் உங்க வீட்டுக்கிட்ட ஒரு சேவைக்கு நான் நிற்பேன். அண்ணன் உள்ள போயிருக்கிற காரியங்கள் எப்பவுமே சொல்றாரு, என்ன மக முன்னாலே வரணும் சார், அவனுக்கு தான் நான் இவ்வளவு பண்ணிருக்கிறேன். அண்ணன் சொல்ற மாதிரி நாங்க நம்ம ஆர்கே ஃபவுண்டேஷன் என்னோட தலைவர் என்னோட வீரத்தலைவர் எல்லாருமே உங்களுக்கு தைரியமா இருக்கணும் ಅಂತ நான் கேட்கிறேன். அம்மா நீங்க அழுது இருக்கிறாரு அக்கா, எப்பவுமே உங்க ஜொத்தையில நாங்க இருக்கிறோம் அக்கா. எவ்வளவு சொன்னா கூட நாங்க அந்த கஷ்டம் ஏத்துக்கிறதுக்கு ஆகல. அந்த நோவு நீங்கதான், ஆனா அந்த நோவு நம்மளுக்கு கொடுக்கணும், நாங்க கூட எடுத்துக்கிறோம் நான் உங்களை கேட்டுக்கிறேன். கருணா சார் எங்க இல்ல அக்கா, உங்க ஜொத்தையில இருக்கிறாரு, தம்பி ஜொத்தையில இருக்கிறாரு, தங்கச்சி ஜொத்தையில இருப்பாரு நான் கேட்டுக்கிறேன். எல்லாருக்கும் வணக்கம், நன்றி.
நினைத்தால் உன்னை நினைத்தால் கண்ணில் கண்ணீர் மழை வருமே.
பிஹாஃப் ஆஃப் my father நான் forty days prayer meeting arrange பண்ணியிருந்தேன். ஆஹ் அப்பா வந்து எங்ககிட்ட இது வரைக்கும் எது பற்றியும் பேசுனதில்ல. ஜனங்க கிட்ட எப்படி பழகிக்குவாங்கன்னு எங்களுக்கு தெரிஞ்சதில்ல. இந்த ஒரு ப்ரேயர் மீட்டிங்கு எங்கள் அப்பா யார்கிட்ட எப்படி பழகியிருந்தாரு ன்ட்டு அவங்க வந்திருந்து வச்சோம், அவங்க பேசுனதை வச்சும் நான் தெரிஞ்சுக்கினேன்.
முறைதான் ஒரு முறைதான் உன்னை பார்த்தால் அது வரமே.
ஆஹ் எங்க அப்பா எவ்வளோ பேருக்கு உதவி பண்ணாரோ, எவ்வளோ பேருக்கு இது பண்ணாரோ, இது வரைக்கும் எங்கள் வீட்டில் வந்து எங்ககிட்ட ஷேர் பண்ணதும் கிடையாது, எதுவும் கிடையாது. அவர் சொல்ற ஒரே வார்த்தையில இந்த கையில பண்றது அந்த கை தெரியக்கூடாதுன்னு சொல்லுவாரு. அவர் எப்படி பண்ணாரோ, அவர் எப்படி வழி நடத்தினாரோ, இதுக்கு அப்புறமேட்டுக்காகவும் எந்த சூழ்நிலையிலும் நான் உங்களுக்கோஸ்கரம் அவர் எப்படி உதவி பண்ணாரோ அதே மாதிரி நான் உதவி பண்ணி ஆஹ் எங்க அப்பா வழியே நான் எடுத்து நடத்தி கொடுக்குவேன்.
யார் பெற்ற மகனோ நீ, யார் பெற்ற மகனோ?
எங்க அப்பா இவ்வளவு பேரை சம்பாரிச்சு வச்சுக்கிறாருன்னு எங்களுக்கு இன்னும் மட்டும் தெரியாது. இன்னைக்கு இவங்க வந்து இவ்வளவு பே பேசி இவ்வளோலாம் பண்ணிக்கிறாருன்னு சொன்ன விஷயத்தான் எங்க அப்பா இவ்வளவா பண்ணிக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அவர் எங்க இருந்தாலும் சந்தோஷமாவே இருப்பாரு. இதுக்கு அப்புறமேட்டுக்காகவும் எங்க அப்பா எப்படியெல்லாம் சோசியல் ஒர்க் பண்ணாரோ அதே மாதிரி நானும் சோசியல் ஒர்க் பண்ணி எங்க அப்பாவோட பேரை அஹ், அதே கண்டினியூ பண்ணுவேன் நான். எங்க அப்பா எந்த இடத்துல விட்டு போனாரோ அந்த இடத்துல இருந்து நான் எல்லாத்தையும் அவர் செஞ்ச போல இதுக்கப்புறம் நானும் செஞ்சு தொடருவேன். அவரை மதிச்சு வந்த பெரியவங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் எங்க அப்பா சார்பாகவும் எங்க ஃபேமிலி சார்பாகவும் நான் எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த ஊர் கும்பிடும் குலசாமி இவன்.
என் இதயம் யாருக்கு தெரியும், என் வேதனை யாருக்கு புரியும், என் தனிமையில் என் சோர்வுகள் யார் என்னை தேற்றுவார், யார் என்னை தேற்றுவார், யார் என்னை தேற்றுவார், யார் என்னை தேற்றுவார்.
இளைஞர்கள் வாழ்வில் முன்னேற்றத்தை மட்டும் கனவு கண்டு அதற்கான வாய்ப்பு அமையாமல் தினந்தோறும் இயங்குபவர்கள் பல பேர் உண்டு. அப்படிப்பட்ட இளைய சமுதாயத்தினர் ஏதேனும் நாம் சாதித்து வாழ்வில் அங்கீகாரம் பெற மாட்டோமா என்ற ஏக்கங்கள் போக்கும் வகையில் இனிதே துவங்கப்பட்டதுதான் ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ். புதியதொரு வியாபார யுக்தி பெற்று முழு நேர வெற்றி பெற்ற வியாபாரியாக வாழ்வில் வெற்றி நடை போட்டு உங்கள் வாழ்நாளில் நீங்கள் வெற்றியால் என்றும் ஜொலித்து அடுத்த தலைமுறைக்கு உதாரணமாகிட நல்லதோர் தொடக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் கட்டப்பட்டுள்ளது ஸ்ரீ சாய் வணிக வளாகம். தங்கவயலின் ஆங்கிலேயர்கள் விட்டு சென்ற கட்டிடக்கலை மீண்டும் உங்கள் கண் முன் காண நீங்கள் அதற்கு செல்ல வேண்டிய ஒரே இடம் B M L ஸ்ரீநகரில் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ் மட்டுமே. ஒரு முறை நீங்கள் விஜயம் செய்தால் மட்டும் போதும், உங்கள் வாழ்வில் புதியதொரு தொடக்கம் உண்டாகும்.